ஹாய் ஒருவன், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். Final day of choice filling, அதாவது இதோட கவுன்சிலிங்கே முடிஞ்சிருச்சுங்க. இனி நடக்க போகிறது தேர்ட் ரவுண்டுக்கான Tentative allotment confirmation. So எப்படியோ ஒரு வழியாக ஒரு மாதத்தில் கவுன்சிலிங் முடிச்சிட்டாங்க கவர்மெண்ட்டு. அவங்க நினச்சதை சாதிச்சாங்களான்னு கேட்டால் கிடையாது. அதை பற்றி நம்ம இன்னொரு வீடியோவில் பேசலாம். சரி, ஓகே. ரவுண்ட் த்ரீ மாணவர்கள் ஒரு லட்சம் பேர் இருந்தாங்க அப்படிங்கிறது கேள்விப்பட்டோம். செவன் பாயிண்ட் ஃபைவ்ல இருபத்தேழாயிரம் பேர். ஆனால் இன்றைக்கி என்ன எனக்கு தெரிஞ்ச பிரகாரம் ஒரு ஐம்பதுலேருந்து ஐம்பத்தஞ்சாயிரம் சீட்டு பக்கம்தான் ஜாயின் பண்ணுவாங்க அப்படின்னு தோணுது. இல்லைன்னா கடைசிக்கு ஒரு நாற்பதாயிரம், அவ்வளோதான். வேறு எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. ஏன்னா ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் பேர் அப்ளை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறப்போ எப்படி கவர்மெண்ட்டில் வந்து நினச்சிருப்பாங்க, ஒரு எண்பது சதவீதம் சீட்டாவது ஃபில் ஃபில் ஆகிருக்கும், எயிட்டி பர்சன்டேஜ் ஃபில் ஆகிருக்கும் அப்படின்னு நினச்சிருப்பாங்க. பட் இப்போ இருக்க சினாரியால் எப்படி தொடர்ந்து ஒரு மூணு நாலு வருஷமாக நடந்துகிட்ருக்கோ அதே மாதிரி தான் சீட்டு வேக்கண்ட்டாக இருக்கிறது. ஸோ ஒன்றுமே பண்ணுறதுக்கு இல்லை. ஸோ it's reality இதுதான். ஸோ ரவுண்டு த்ரீ வந்து பார்த்திங்கன்னா மாணவர்கள் நிறையா சீட்ஸ் இல்லாமல் நிறையா ரொம்ப முட்டி மோதி எப்படியோ சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணிட்டாங்க. வாழ்த்துக்கள். ஸோ நாளைக்கு உங்களுக்கு ஒரு கல்லூரி கிடைக்க போகுது. நாளைக்கு உங்களுடைய லாகின் ஐடி பாஸ்வேர்டு அடித்து, அதாவது டிஎன்இ வெப்சைட்டில் போயிட்டு லாகின் ஐடி பாஸ்வேர்டு அடித்து பார்க்கணும். நீங்கள் வெப் இமெயிலுக்கு அதுக்கு மெசேஜ் எல்லாம் வராது. லாகின் ஐடி பாஸ்வேர்டு அடித்து உள்ளே போய் பார்த்தீங்கன்னா Tentative allotment confirmation சொல்லிட்டு வந்திருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். அதில் உங்களுக்கு வந்து என்ன காலேஜ் கிடச்சிருக்கு, என்ன கோர்ஸ் கிடச்சிருக்குன்னு வரும். என்ன காலேஜ் என்ன கோர்ஸ், ஓகேவா? ஒரு காலேஜ் ஒரு கோர்ஸ் தான் கிடைக்கும். அதில் அலர்ட்டட் கம்யூனிட்டின்னு ஒன்று இருக்கும். அலர்ட்டட்னா உங்கள் கம்யூனிட்டி என்னவோ பிசி பிசி இல்லை எம்பிசி அந்த மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்க. அலர்ட்டட் கம்யூனிட்டி ஓசின்னு இருக்கும் சில டைமு, இல்லைனா அலர்ட்டட் கம்யூனிட்டி பிசின்னு இருக்கும். அப்படின்னா என்ன அர்த்தம்னா அலர்ட்டட் கம்யூனிட்டி ஓசியாக இருந்தால் ஓசியில் அலர்ட் ஆயிருக்குன்னு அர்த்தம். ஏன்னா ஓசியில் தானே ஃபஸ்ட்டு காம்படிஷன் நடக்கும். ஒருவேளை அலர்ட்டட் கம்யூனிட்டி உங்கள் கம்யூனிட்டி பிசி இல்லை எம்பிசி அங்கே ஏதாவது உங்கள் கம்யூனிட்டி எழுதியிருந்தால் உங்கள் கம்யூனிட்டிலே கிடச்சிருக்குன்னு அர்த்தம். அவ்வளோதான். இது கன்ஃபியூஷன் ஆகிறதுக்கு எதுவும் இல்லை. ஸோ இந்த Tentative allotment confirmation பண்ணுறதுக்கு உங்களுக்கு அந்த கல்லூரி கிடச்சிருக்கும் இல்லையா, அது வேணுமா வேண்டாமா அந்த ஆப்ஷன்ஸ் எல்லாம் கிளிக் பண்ணுறதுக்கு உங்களுக்கு பத்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து பதினொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் உங்களுக்கு டைம் கொடுக்குறாங்க. ஸோ இந்த ஒரு நாளுக்குள்ளே, அதாவது இந்த அஞ்சு மணிக்குள்ளே, பதினோராந்தேதி அஞ்சு மணிக்குள்ளே நீங்கள் பண்ணலன்னா இந்த சீட்டு கைவிட்டு போயிடும். அவ்வளோதான், அடுத்த ரவுண்டு கிடையாது. ஸோ அதனால் தயவு செய்து கரெக்டான ஆப்ஷன்ஸ் கரெக்டாக கொடுத்து கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. இந்த தேர்ட் ரவுண்டுங்கிறப்போ ஒரு டிஃபிகல்ட்டிஸ் இருக்குது. இப்போ நீங்கள் யோசிக்க வேண்டிய தருணம் இருக்குது. என்ன அப்படின்னா accept and join, accept and upward, இதை மட்டும் கிளிக் பண்ணிங்கனாலே போதும், வேறு எதுவும் இல்லை. நாளைக்கு உங்களுக்கு Tentative allotment கன்ஃபர்மேஷனில் இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் எல்லாம் ஓப்பன் ஆகும். சொல்ல மறந்துட்டேன், ஏழு புள்ளி அஞ்சு சதவீதத்துக்கு ரெண்டு Tentative allotment confirmation வரும். ஒன்று ஏழு புள்ளி அஞ்சில் என்ன நடந்திருக்குன்னு வரும், ஜென்ரலில் என்ன நடந்திருக்குன்னு வரும். ரெண்டுலையுமே சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணியிருந்தீங்கன்னா ஸோ ரெண்டுலேயுமே நீ கன்ஃபர்மேஷன் கொடுத்துக்கலாம். கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கள். செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷன் செவன் பாயிண்ட் ஃபைவ்ல ஓகேனா அதில் பண்ணிவிடு, அக்செப்ட் அண்ட் ஜாயினா அக்செப்ட் அண்ட் அப்வோர்டோ பண்ணிவிடு. டிக்ளைன் கொடுக்குற அளவுக்குலாம் ஒன்றும் இருக்காது. ஜென்ரலில் வந்து உனக்கு நல்ல கல்லூரியாக இருந்தால் செவன் பாயிண்ட் ஃபைவோட நல்ல கல்லூரி தான் எடுத்திருந்தா சொல்லுவேன். இலவச சீட்டுக்கு ஆசைப்பட்டு நல்ல கல்லூரி இழந்துடாத. ஏன்னா ரொம்ப தரம் குறைந்த கல்லூரியில் போய் செவன் பாயிண்ட் ஃபைவ் படிக்கிற கக்கூஸ் கூட இருக்காது. ஓப்பனாக சொல்கிறேன், பாத்ரூம் கூட இருக்காது. அந்த மாதிரி கல்லூரியில் போய் படிக்கணும்னு அவசியமே கிடையாது. ஃப்ரீ சீட்டு தான், அதுக்குன்னு நம்ம வந்து நல்ல கல்லூரியில் பார்த்துக்கலாம். ஒன்று. ரெண்டாவது, சீட் இல்லை செவன் பாயிண்ட் ஃபைவ்ல உங்களுக்கு அலர்ட் ஆகலை அப்படின்னா நீங்கள் அப்வோர்டு கொடுத்து பாருங்கள். பட் இங்கே நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிவிடுங்க, ஜென்ரலில் கன்ஃபார்ம் பண்ணிவிடுங்க. ஏன் நான் சொல்கிறேன்னா உங்கள் சீட்டு கிடைக்கிறது கஷ்டம் செவன் பாயிண்ட் ஃபைவ்ல, சீட்டே கம்மியாக இருக்குது, அதனால ஜென்ரலில் கன்ஃபார்ம் பண்ணிடுங்க. Okay, so seven point five வந்து ரொம்ப ஆசிலேட் ஆகாதீங்க. ஸோ நாளைக்கு இந்த ஆப்ஷன்ஸ் எல்லாம் ஓப்பன் ஆகும். ஒருவேளை நீங்கள் கொடுத்த சாய்ஸஸ் எல்லாம் இப்படி தான் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், சும்மா ஒரு பேச்சுக்கு ஒன்றாவது சாய்ஸு, ரெண்டாவது சாய்ஸு, மூணாவது சாய்ஸு. இப்போ ஃபஸ்ட்டு சாய்ஸே உங்களுக்கு கிடச்சிருக்கு. நீங்கள் பிடிஎஃப் எல்லாம் ஜென்ரேட் பண்ணி வச்சுருப்பீங்கள்ல, உங்களுக்கு காலையில் நாளைக்கு காலையில் கிடைக்கக்கூடிய கல்லூரி இந்த ஃபஸ்ட்டு காலேஜே கிடச்சிருக்குன்னு வச்சுக்கோங்க. உங்கள் சாய்ஸ் லிஸ்ட்டில் கிடச்சிருக்குன்னா உங்களுக்கு மொத்தம் மூணே ஆப்ஷன் தான். ஆனால் இந்த ரவுண்டுக்காரங்களுக்கு ரெண்டே ஆப்ஷன் தான், அக்செப்ட் அண்ட் ஜாயின் ஒரு ஆப்ஷன், குவிட் ஃப்ரம் கவுன்சிலிங், அவ்வளோதான். ஏன்னா அடுத்த ரவுண்டு கிடையாது. அக்செப்ட் அண்ட் ஜாயின் ஆப்ஷன் மட்டும்தான் இருக்கும். அக்செப்ட் அண்ட் ஜாயின் பண்ணுங்க. ஏன்னா முதல் ஆப்ஷனே கிடச்சிருச்சு, சந்தோஷமாக ஏற்றுக்கோங்க. அக்செப்ட் அண்ட் ஜாயின் பண்ணிவிட்டு நம்ம எங்கே போகணுன்னா காலேஜுக்கு போகணும். உடனே போகாதீங்க. உங்கள் சர்டிஃபிகேட்ஸு பணம் எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு அஞ்சு நாளுக்குள்ளே போய் ரிப்போர்ட் பண்ணால் போதும். எப்போனா பன்னெண்டு எட்டுலேருந்து பதினேழு எட்டுக்குள்ளே, பதினேழு எட்டு அஞ்சாம் அஞ்சு மணிக்குள்ளே நீங்கள் போய் பண்ணால் போதும். இந்த அஞ்சு நாளுக்குள்ளே போய் ஹரிபரியாக பண்ண வேண்டாம். ஒரு மூணாவது நாள் அந்த மாதிரி போய் ஒரு பதினாலு பதினஞ்சாம் தேதி போய் பண்ணுங்கள். காலேஜுக்கு ஃபோன் பண்ணி கேட்கணும், என்னெல்லாம் கொண்டு வரணும் என்னெல்லாம் கொண்டு வரக்கூடாது, அதை நம்ம வீடியோலேயே போடுவோம். அண்ட் ஃபீஸுங்கிறது செவன் பாயிண்ட் ஃபைவ்க்கும் எஸ்சி எஸ்சி எஸ்டிக்கும் ஃபஸ்ட் கிராஜுவேஷனுக்கு போட்டிருக்காது. உடனே ஃபீஸ் ஃப்ரீன்னு நினச்சிடாதீங்க. காலேஜுக்கு ஃபோன் பண்ணி என்ன ஃபீஸுன்னு கேட்கணும், சரியா? எல்லா காலேஜ்லையும் ஃபீஸ் உண்டு. ஓகே, செவன் பாயிண்ட் ஃபைவ்க்கு மட்டும் கிடையாது. ஓகே, சரி. இப்போது நான் எனக்கு வந்து சப்போஸ் நீங்கள் கொடுத்த சாய்ஸில் ஏதாவது ஒன்றாவது சாய்ஸை தவிர வேறு ஏதாவது சாய்ஸ் வந்துச்சுன்னு வைங்களேன், ரெண்டு அல்லது மூணு, ஏதாவது ஒன்றாவது சாய்ஸ் தவிர எது வந்தாலும் சரி. இப்போ எனக்கு சக்தி கிடச்சிருக்குன்னு வச்சுக்கலாம். சக்தி காலேஜ் கிடச்சிருக்கு அப்படின்னா உங்களுக்கு என்னெல்லாம் ஆப்ஷன் ஓப்பன் ஆகும் பாருங்கள். இந்த நாலு ஆப்ஷன் ஓப்பன் ஆகும். Accept and join, accept and upward, decline upward, quit from counselling. சரிங்களா? மொத்தம் முதல் பாசிபிலிட்டி சொல்லிட்டேன். இப்போ ரெண்டாவது பாசிபிலிட்டி சொல்கிறேன். ஒன்றாவது சாய்ஸ் தவிர வேறு எந்த சாய்ஸ் வந்தாலும் இது ஓப்பன் ஆகும். அதில் நீங்கள் கனகச்சிதமாக அக்செப்ட் அண்ட் ஜாயின் பண்ணிவிடுங்க, இல்லைனா அக்செப்ட் அண்ட் அப்வர்ட் பண்ணுங்கள். நல்ல கல்லூரியெல்லாம் மேலே இருந்ததுன்னா ஒரு கை பார்க்கலாமேன்னு அக்செப்ட் அண்ட் அப்வர்ட் பண்ணுங்கள். அக்செப்ட் பண்ணிட்டீங்கன்னா அக்செப்ட் பண்ணிட்டீங்கன்னு அர்த்தம் சக்தியை. ஸோ மேலே அப்வர்டில் கிடச்சா கிடைக்கலாம். அது கிடச்சா இருபதாந்தேதி தெரியும். அது கிடைக்கலனாலும் ஸ்ரீ சக்தி தான் கன்ஃபார்ம் ஆயிருக்கான்னு சொல்லிட்டு இருபதாந்தேதி தெரியும். ஸோ சக்தியை கன்ஃபார்ம் பண்ணிட்டீங்க, அதுக்கு நீங்கள் ஒரு ஃபீஸ் கட்டணும்ல, அதுக்கு டிஎஃப்சி சென்டரில் ஒரு இருபத்தஞ்சி இருபத்தேழாயிரரூவா கட்டுற மாதிரி இருக்கும் ப்ரைவேட் கல்லூரிக்கு வந்துச்சுன்னா. ஸோ கவர்மெண்ட்டு கவர்மெண்ட் எய்டருக்கெல்லாம் கம்மியாக இருக்கும். ஸோ அங்கே ஃபீஸ் போட்டிருப்போம், அந்த ஃபீஸ் கட்டினா போதும். பன்னெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த அஞ்சு நாளுக்குள்ளே போய் ரிப்போர்ட் பண்ணணும். சப்போஸ் நீங்கள் அக்செப்டன் ஜாயின் கொடுத்தவங்க காலேஜுக்கு போகலைனாலும், அக்செப்டன் அப்வோர்டு கொடுத்தவங்க டிஎஃப்சிக்கு போகலைனாலும் டிஎஃப்சிக்கு போகலைனாலும் டிஎஃப்சிக்கு போகணும் போகலைனாலும் அக்செப்ட் அப்வோர்டு கொடுத்தவங்க டிஎஃப்சிக்கு போகணும். போகலைனாலும் உங்களுக்கு அஞ்சு நாளுக்குள்ளே போகலைங்கன்னா உங்கள் சீட் ரத்தாகிவிடும், உங்கள் சீட்டு கேன்சல் ஆகிடும். அதனால் தயவு செய்து போயிடுங்க அஞ்சு நாளுக்குள்ளே. ஓகேவா? அப்வோர்டு கொடுத்தவங்க கண்டிப்பாக இருபதாந்தேதி கூட வெயிட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஃபஸ்ட்டு நீங்கள் அக்செப்ட் பண்ணதுக்கு நீங்கள் வந்து இங்கே அந்த அஞ்சு நாளுக்குள்ளே போய் டிஎஃப்சியில் ஃபீஸ் கட்டணும். Seven point five S C S C S T போ ஃபஸ்ட் கிராஜுவேஷனுக்கு ஃபீஸ் கட்ட தேவையில்லை. வெறும் ஒரிஜினல்ஸ் மட்டும் கொண்டு போய் அங்கே ஒப்படைச்சா போதும். அந்த ஒரிஜினல்ஸ் வந்து எந்த காலேஜ் இருபதாந்தேதி கிடைக்குதோ அந்த காலேஜுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகும், அவ்வளோதான். ஸோ ஒரு வேளை டிக்ளைன் கொடுக்குறீங்கன்னு வச்சுக்கலாமே. இப்போ சக்தி கிடச்சிருக்கு, நான் வந்து டிக்ளைங்கிற ஆப்ஷன் கொடுத்தேன்னா அது வேஸ்ட்டு. நீங்கள் டிக்ளைன் பண்ணிட்டீங்க, அப்போர்டில் ஏதாவது இருந்தால் கிடச்சா லக்கு, இருபதாந்தேதி தெரியும். அப்படி கிடைக்கலனா அவ்வளோதான், உங்களுக்கு எதுவுமே இல்லைன்னு அர்த்தம். அடுத்த ரவுண்டும் கிடையாது, சப்ளிமெண்ட்ரி கவுன்சிலிங் தான் பார்ட்டிசிபேட் பண்ணணும். முடிஞ்சு போச்சு கவுன்சிலிங்கு, புரிஞ்சுக்கோங்க. அதனால் டிக்ளைன் கொடுக்குறதுக்கு முன்னாடி ஒன்றுக்கு ஆயிரம் வாட்டி யோசிங்க, சரியா? இதுதான் நாளைக்கு கொடுக்க போகிற ஆப்ஷன்ஸ். நல்லா நல்லபடியாக பண்ணுங்கள். ஸோ not allotted நாளைக்கு யாருக்கா வந்துச்சுன்னா not allotted பதற வேண்டாம். அங்கே ரெண்டே ஆப்ஷன் இருக்கும். If opted in upward I will confirm or else move to the next round இருக்கும். If opted in upward I will confirm மட்டும்தான் இருக்கும். ஏன்னா or else move to the next ரவுண்டெல்லாம் இருக்காது. ஏன்னா அடுத்த ரவுண்டு கிடையாதுல்ல. அடுத்து குவிட் ஃப்ரம் கவுன்சிலிங் இருக்கும். ரெண்டு ஆப்ஷன் தான் இருக்கும். நீங்கள் ஃபஸ்ட் ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். அதாவது அப்வேர்டில் இருந்தால் நான் எடுத்துக்கிறேன், அந்த ஆப்ஷன் மட்டும் கிளிக் பண்ணுங்கள். பார்க்கலாம். கடவுள் இருக்காரு அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு கடவுள் கைவிட மாட்டார். நீங்கள் ஏன்னா ஷஃபிள் ஆகும், அப்வேர்டு எல்லாருமே கொடுப்பாங்க, ஷஃபிள் ஆகும். இருபதாந்தேதி தான் அவங்களுக்குமே தெரியும். ஸோ அப்வேர்டு டிக்ளைன் அப்வேர்டு கொடுத்தாலும் சரி, அக்செப்ட் அண்ட் அப்வேர்டு கொடுத்தாலும் சரி, not allotted வந்து ஃபஸ்ட் ஆப்ஷன் கொடுத்து அப்வேர்டு கொடுத்தாலும் சரி, அதாவது அப்வேர்டுங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணாலும் சரி, உங்களுக்கு எல்லாம் இருபதாந்தேதி தான் உங்களுக்கு வந்து ரிசல்ட் தெரியும் அப்வேர்டில் எதாவது கிடச்சிருக்கான்னு. சரிங்களா? அக்செப்ட் அண்ட் அப்வேர்டு மட்டும் புத்திசாலித்தனமாக இருங்க. அக்செப்ட் பண்ணிட்டீங்க சக்தியை, நான் மேலே இருக்குதான்னு பார்க்குறேன், மேலே கிடச்சா லக்கு, இல்லைன்னா சக்தி தான் ஃபைனல். புரிஞ்சுதா? மாற்றலாம் முடியாது. ஓகேவா? ஸோ எனிவே எவ்வளோ பேர் போய் ரவுண்ட் த்ரீலேருந்து ஜாயின்ட் ஆகுறான்னு பார்க்கலாம். மொத்தமாக இந்த வருஷம் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். இந்த ரிப்போர்ட்டெல்லாம் நான் நாளைக்கு நாளைக்கு வந்து பேசுகிறேன். நாளைக்கு காலையில் லைவ் வர்றேன். இந்த வீடியோ எதுக்கு அர்ஜென்சியாக போட்டேன் அப்படின்னா, நாளைக்கு காலையில் வந்துடும். நான் ஒரு பதினோரு மணிக்கு லைவ் வரேன். ஸோ உடனே எல்லோரும் கிளிக் பண்ணிடாதீங்க கன்ஃபர்மேஷனை. கொஞ்சம் பொறுமையாக யோசித்து அந்த கல்லூரி வேணுமா வேண்டாமான்னு பார்த்துட்டு கன்ஃபார்ம் பண்ணால் போதும். நான் சொன்ன மாதிரி சேஃபஸ்ட் ஆப்ஷன் இது ரெண்டு தான். ஓகேவா? Thank you.